உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன், உம்மையே நம்பியிருப்பேன். அப்போ பார்த்து ஆண்டவரே, உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன். என்ன நடந்தாலும் டாடி, என் வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலை ஏற்பட்டாலும் உம்மையே நம்பியிருப்பேன். யோபு அதை தாங்க செஞ்சாரு. யோபுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்திற்கு குறைவே இல்லை, குறைவே இல்லாத ஒரு மனுஷன், எல்லாம் நிறைவாய் இருந்தது. ஆனால் ஒரே நாளிலே அனைத்தையும் இழந்த பொழுது அவன் சொன்னா, அவர் என்னை கொன்று போட்டாலும், ஓ அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நான் நம்பிக்கையாயிருப்பேன். மனைவி சொன்னாங்க, ஓ இன்னும் நீ உத்தமத்துல நிலைக்கிறது என்னையா? எல்லா ஆசீர்வாதத்தையும் அந்த கடவுள் பிடுங்கிட்டாருல்ல. நீ எந்த கடவுளை ஆராதிச்சியோ, எந்த தெய்வத்தை நீ நம்பினியோ, எந்த தெய்வத்தை நீ உறுதியாய் பற்றி கொண்டையோ, அதே தெய்வம் உன்னிடத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்துருச்சுல்ல. இன்னும் ஏன் உத்தமத்துல இருக்கிற? பவுல் ஒரே ஒருத்தர் சொன்னார், அவர் என்னை கொன்று போட்டாலும், ராபா ஷாகாரா தாடாரா தாலாரா, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல நான் நம்பிக்கையா இருப்பேன். நிச்சயமாய் கர்த்தர் என்னை உயர்த்துவார். இன்னைக்கு ஒருவேளை என்னுடைய வாழ்க்கையில எதுவும் இல்லாம இருக்கலாம், உலகம் என்னை பார்த்து ஏளனமாய் பேசலாம். இயேசுவே தெய்வம் என்று நீ அறிக்கையிட்டாயே, இப்போ உன்னுடைய வாழ்க்கையில என்ன ஆனது? எல்லாவற்றையும் இழந்து போய்விட்டாய். உன்னுடைய சரீரம் கெட்டு போய்விட்டது, உறவுகள் போய்விட்டார்கள், பிள்ளைகள் மரித்து போய்விட்டார்கள், அனாதையாய் நின்று கொண்டிருக்கிறாயே. உன் நண்பன் கூட உன்னை வந்து கேவலமா பேசுறாயா. ராபா ஷாதா ராதா. அவர் சொன்னார், அந்நிய கண்கள் அல்ல, ஓ தேவ ஜனமே, அந்நிய கண்களால் அல்ல, உன்னுடைய கண்களினாலே உனக்கு கர்த்தர் செய்கிறதான காரியங்களை நீ பார்க்க போகிறாய். கர்த்தர் உனக்கு முன்பதாய் செய்கிறதான ஆச்சரியமான காரியங்களை, ஓ மற்றவருடைய கண்களினால் அல்ல, கர்த்தர் உனக்கு முன்பதாய் செய்ய போகிறதான அற்புதங்களை உன் கண்களாலேயே காணும்படியாய் கர்த்தர் செய்ய போகிறார். ஆபா ஷாதாரா. மனைவி சொன்னா, நான் சொன்னா, பைத்தியக்காரியாயா நீ? என் கர்த்தர் எனக்கு எதை செய்தாலும் அது நன்மையாகவே செய்து முடிப்பா. என் துயரை நீக்குகிற மருத்துவர் அவர் ஒருவர் மாத்திரமே. என்னுடைய பெலன் அவர் மாத்திரம்தான். அவர் சொன்னா, தாயின் வயிற்றிலிருந்து நான் வெளியே வரும்போது எதையுமே கொண்டு வரல, இப்ப எதுக்கு நான் அதை குறித்து கவலைப்பட வேண்டும்? நான் கவலை கொள்வேன், ஆனால் என் கர்த்தர் என்கிட்ட இல்லைனா தான் எனக்கு கவலையா இருக்கும். உம்மை நம்புவேன், நான் உம்மை நம்புவேன் முடிவு பரியந்தம், என் வாழ்க்கையின் முடிவு பரியந்தம் உம்மையே நம்பியிருப்பேன். கர்த்தர் உனக்கு ஜீவனை பாராட்டி இருக்கிறாருல்ல, அதுவே பெரிய ஆசீர்வாதங்க.
வாழ்க்கையில எது இருக்குதோ இல்லையோ நீங்க நினைக்காதீங்க. இங்க நீங்க தேவனை பார்க்கும்படியாய் வந்திருக்கிறீங்க. மனுஷனை அல்ல, மனுஷனுடைய சத்தத்தை அல்ல, ஓ மனுஷன் போட்டிருக்கிறதான உடுப்புகளை அல்ல. நீ கடந்து வந்தது கர்த்தருடைய வாழ்க்கையில செய்ய போகிறதான மகத்துவங்களை காணும்படியாக, கர்த்தருடைய வாழ்க்கையில செய்ய போகிற அதிசயங்களை பார்க்கும்படியாக.